வணக்கம், நான் உங்கள் angayarkanni. நாம் இன்றைக்கு ஒரு ஹெல்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கட்லெட்னாலே குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் கார்னில் செஞ்ச கட்லெட்னா கேட்கவா வேணும், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது கார்ன் கட்லெட்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கார்ன் கட்லெட் செய்கிறதுக்கு கார்னை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா ஆற விட்டுட்டு இது போல் கத்தி வச்சு எடுத்தோன்னாக்கா நல்லா உதிரியாக வந்துடும். கைகளில் தனித்தனியாக எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப ஈஸியாக கத்தியிலேயே நம்ம எடுத்துடலாம். இது போல் உதுத்து எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் அதை எடுத்துக்கலாம். இப்போது இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாதி அளவு அடிப்பட்டாலே போதும். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருந்தாலே போதும். ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு கார்ன் தெரியணும். நான் இன்றைக்கி 2 கார்ன் எடுத்திருக்கேன். அதோட வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒன்று சேர்த்துக்கலாம். அதோட துருவின கேரட் 2 சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 50 கிராம் அளவு கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பிரெட் 2 தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா பிசைஞ்சிக்க வேண்டியது தான். கார்னில் உள்ள ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். உருளைக்கிழங்கும் வேக வச்சு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் அதில் உள்ள ஈரப்பதம் சரியாக இருக்கும். நம்ம தண்ணி ஆட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இதை நல்லா பிசைஞ்சோன்னாலே நமக்கு மாவு கரெக்டாக உருட்டுற அளவுக்கு இருக்கும். பாருங்கள், இது போல் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு எல்லாம் சேர்கிற அளவுக்கு நல்லா கைகளில் பிசைஞ்சு விடணும். இப்போது நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது போல் கைகளில் ஒட்டாமல் வரணும். இப்போது கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கைகளில் தடவிட்டு சப்பாத்தி மாவு எடுப்போம் இல்லையா, அது போல் கொஞ்சமாக எடுத்து உருட்டி எடுத்துக்கணும். இப்போ கைகளில் வச்சு தட்டையாக தட்டிக்கலாம். ஓரங்களையும் சரி பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க, நமக்கு கட்லட் ஷேப் அருமையாக தயாராகிடுச்சு. பாருங்கள், இது போல் தட்டி எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
இப்போது கைகளில் வச்சு இது போல் ஓரத்தை தட்டினோன்னாக்கா கட்லெட் ஷேப் அழகாக வரும். அதனால் இது போல் தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அந்த ஷேப் கரெக்டாக வந்திருக்கு. இது போல் ரெடி பண்ணிவிட்டு எண்ணெயை அடுப்பில் வச்சிடலாம். எண்ணெய் சூடானதும் கட்லெட்டை ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுடலாம். நிறைய எண்ணெய் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போது எண்ணெயில் கட்லெட்டை சேர்த்துடலாம். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கணும், அப்போ தான் கருகாமல் இருக்கும். தீ வேகமாக இருந்ததுனாக்கா உடனே கருகிடும், உள்ளே உள்ள மாவு வேகாமல் இருந்துடும். அதனால் மிதமான சூட்டில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக விடணும். இப்போது லேசாக தான் வெந்திருக்குது. எல்லா உருண்டைகளையும் நம்ம திருப்பி விட்டுடலாம். கட்லெட் உடையாது, பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம பிரெட் க்ரம்ஸ்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் உடையாது கட்லெட். இது போல் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம கட்லெட்டை வேக விடணும். மிதமான சூட்டில் வேக வச்சோன்னாக்கா நல்லா உள்ளேயும் நல்லா வெந்து வரும். பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே அருமையாக இருக்கும். கார்ன், கேரட் அதோட டேஸ்டெல்லாம் சேர்றதுனால நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம எண்ணெயை இருத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியது தான். பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. இது போல் மாலை நேரத்தில் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாக்கா குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் வாங்கி தரதை விட நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்பவே நல்லது. எப்போவும் உருளைக்கிழங்குல செய்வோம், அப்படி இல்லாமல் இப்போ கார்ன் சேர்த்து செஞ்சால் டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், நம்முடைய அருமையான ஹெல்தியான ஸ்வீட் கார்ன் கட்லெட் ரெடி. இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சத்தான உணவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.